இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியாகவும் இதயத்தில் ரொம்ப மென்மையாகவும் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொன்றையுமே ரொம்ப உறுதியாக இருப்பாங்க, நேர்மையாகவும் நம்பிக்கைக்குரியவங்களாகவும் இருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே தங்களுடைய திறமையை அறிந்து அதற்கேற்ப கடினமாக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். மரியாதையை அதிகம் சம்பாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஒரு இடத்துல தனக்கு மரியாதை இல்லை, மரியாதை குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒருபோதும் நிற்க மாட்டாங்க. நிலையான இயல்புடையவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிரிப்பு, நகைச்சுவை, பொழுதுபோக்கு இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். இதன் மூலிமா தங்களுடைய ஈர்ப்பை அதிகம் வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி இவங்க ஒருத்தரை தேடி போக மாட்டாங்க, இவங்களை தேடி பல பேர் வருவாங்க. இவங்களுடைய இயல்பே அதுதான். அதே மாதிரி இந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அழகு சார்ந்த பொருள்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுடைய தோற்றமும் கூட எப்பவுமே ரொம்ப இளமையாக இருக்கும். வயதானவங்க தோற்றமே இவங்களுக்கு அதிகம் இருக்காது. ரொம்ப இளமையான ஒரு கட்டுக்கோப்போடு இருக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறையா நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வைகாசி 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல முடிவுகள் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டுகிட்டு இருப்பீங்க. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த வைகாசி 15க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த மந்த போக்கு, சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு விதமான சோம்பல்தனம் இதெல்லாமே குறைந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பை எதிர்பார்க்கலாம். எந்த வேலையை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை 15க்கு அப்புறம் கிடைக்கும். மற்றபடி வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கூட கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே எந்தெந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த 15க்கு அப்புறம் சரியாகும். அதற்கு முன்னாடி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும். இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகணும் அப்படின்னா தினமுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். மன அமைதி இல்லாமல் குழப்பமாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பீங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். முடிந்தால் சிவபெருமானை வழிபடுறதுக்கு பிரதோஷம் ரொம்ப ஏற்ற நாள். பிரதோஷத்தில் போய் நீங்கள் வழிபடுறது இன்னும் சிறப்பு. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய லக்னாதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எடுக்கிற வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு சில காரியங்கள் கொஞ்சம் தடைப்படும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஒவ்வொரு இடத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கே கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த நேரத்தில் உங்களுடைய தாயாரோட உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தாய் வழி உறவுகளாலும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஜீவஸ்தானத்தில் ராகு சனி செஞ்சிருப்பதனால தொழிலில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் அக்கறையாக இருங்க. கொஞ்சம் ஏமாத்திங்கன்னா கூட உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. நியாயமான விஷயங்களுக்காக அதிகம் துணை போகுங்க. அவசரப்பட்டு நீங்கள் நியாயமான விஷயத்துக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு துணை போனீங்கன்னா உங்களுக்கே சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். படிப்பு விஷயத்துலையும் ரொம்ப அக்கறையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற 7 நாட்களும் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரத்தில் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழிலில் சின்ன சின்ன போட்டிகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த காலகட்டத்தில் இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால தொழிலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் நீங்கள் ஓரளவுக்கு அதை சமாளிச்சிடுவீங்க. ரொம்ப தன்னம்பிக்கையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு அதை சமாளிக்கக்கூடிய யோகமும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. வீணாக கவனச்சிதறல்கள் போன்ற வேலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தவறான பழக்க வழக்கங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்துவார். ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார். உழைப்பை அதிகப்படுத்துவார். அதனால் வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை நாட்களாக எதையோ பறி கொடுத்த மாதிரி நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு செல்வாக்கும் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலுமே சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் வெற்றி நிறைந்த நாட்களாகவும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்க வைத்தீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும்.
நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம், நல்ல ஒரு மகிழ்ச்சி, கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மாணவர்கள் கூட படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறல்கள் ஏற்பட்டு படிப்பில் கொஞ்சம் தொய்வு நிலையிலே இருந்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு அதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.